நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் இங்கு யாரும் திருந்த மாட்டார்கள். நீங்கள் சொல்வதெல்லாம் சரியாக தான் இருக்கின்றது, ஆனால் எந்த பயனும் இல்லை, இங்கு யாரும் கேட்க மாட்டார்கள் என்று பலரும் கூறுகின்றார்கள். நான் கேட்கின்றேன், நீங்கள் இந்த சமூக மாற்றத்திற்காக அல்லது இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்துவதற்காக என்ன முயற்சி எடுத்தீர்கள்? எத்தனை பேர் இந்த சமூக நன்மைக்காக ஒன்று கூடினீர்கள்? எத்தனை ஆண்டுகள் அல்லது எத்தனை மாதங்கள் அல்லது எத்தனை மணி நேரம் இதற்காக நீங்கள் போராடினீர்கள்? ஒரு காணொளியை பதிவிடுவதாலோ அல்லது ஒரு காணொளியை பல பேருக்கு பகிர்வதாலோ மாற்றம் வந்துவிடாது. உண்மையில் சொல்வதானால் பல ஆண்டுகள் இதற்காக நாம் ஒன்றிணைந்து தொய்வின்றி உழைக்க வேண்டும், நம்முடைய பங்களிப்பை வழங்க வேண்டும். சற்றேறக்குறைய கடந்த முப்பது ஆண்டுகளில் நமது சமூகம் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றது. பண்பாட்டு ரீதியிலே, கலாச்சார முறைகளிலே, சமூக சிந்தனைகளிலே, சமூக அக்கறையிலே மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த முப்பது ஆண்டுகால பாதிப்பினை சில மாதங்களில் மாற்றிவிட முடியாது. எடுத்துக்காட்டாக சொல்வதென்றால், ஒருவருக்கு ஒரு உடல் பாதிப்பு ஐந்து ஆண்டுகளாக இருக்கின்றது என்று சொன்னால் அதை சரி செய்வது ஐந்து நாட்களில் பத்து நாட்களில் முடியாது. குறைந்தது ஒரு சில ஆண்டுகளாவது அவர் மருந்தெடுத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதுபோன்றுதான் சமுதாய மாற்றம். முப்பது ஆண்டுகளில் சீரழிந்த ஒரு சமூகத்தை மூன்று நான்கு மாதங்களிலோ மூன்று நான்கு ஆண்டுகளிலோ சரி செய்துவிட முடியாது. குறைந்தது ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் இதற்காக நாம் போராட வேண்டும். இன்னும் சொல்வதானால் ஒரு தலைமுறை முற்றிலுமாக சீர்கெட்டு விட்டது. அதை சரி செய்வது என்பது ஒரு சவாலான காரியம். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இனி வருகின்ற தலைமுறையை முறையாக நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக தான் அறத்தமிழன் பேரியக்கம் போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அது எளிதான காரியம் அல்ல. ஒவ்வொருவரும் உணர்வோடு தன்னலமற்ற சிந்தனையோடு ஒன்றிணைவதன் மூலமாகவே அது சாத்தியமாகும். ஒரு ஆறு ஓடுகின்றது, அதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை என்றால் அது தன் போக்கிற்கு போகும் இடமெல்லாம் சென்று பல பாதிப்புகளை ஏற்படுத்தி கடைசியில் எந்த பயனுமின்றி கடலில் கலந்துவிடும். அதுபோன்றுதான் இந்த சமூகமும். ஒரு ஆற்றை அதன் போக்கிலேயே விட்டுவிடுவதற்கு நாம் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் அதை மடைமாற்றி மக்களுக்கு பயன்படும் வகையில் அணையை கட்டி கிளைகளை உருவாக்கி பாசனத்திற்கும் பயன்பாட்டிற்கும் கொண்டு சேர்ப்பது என்பது சுலபமான காரியம் அல்ல. ஆனால் அதுதான் செய்ய வேண்டியது. மடைமாற்றுவது என்பது எளிதல்ல. காவிரி அதன் போக்கிற்கு விட்டுவிட்டிருந்தால் கரிகாலனை பற்றி இன்று நாம் படிக்க மாட்டோம். காவிரியின் வேகத்தை தடுத்து நிறுத்தி அணை கட்டி பயன்பாட்டிற்கும் பாசனத்திற்காகவும் கொண்டு சென்றான் அல்லவா? அதனால்தான் அந்த மடை மாற்றியவனை இன்று வரை நாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமூகத்தை அதன் போக்கில் விட்டுவிடாமல் மடை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் அத்துணை பேரும் இருக்கின்றோம். அது கட்டாயம் மட்டுமல்ல, நம்முடைய கடமையுமாகும். நானும் பிறந்தேன், நானும் வளர்ந்தேன், நானும் வேலைக்கு சென்றேன் அல்லது ஒரு தொழில் செய்தேன், என் பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வைத்தேன், என்னுடைய கடைசி காலம் கண்ணீரோடும் கவலையோடும் யாருடைய ஆதரவுமின்றி தனிமையில் கழிந்தது என்று சொல்வதற்கு மனிதனாக பிறக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. ஆடு மாடுகள் கூட, பறவைகள் கூட, குருவிகள் கூட தன்னுடைய குஞ்சுகளுக்காக, தன்னுடைய குட்டிகளுக்காக, தன்னுடைய கன்றுகளுக்காக தங்களுடைய வாழ்வின் ஒரு பகுதியை தியாகம் செய்கின்றன. அப்படி இருக்கையில் மனிதன் தன்னுடைய சுற்றத்தார்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வாழ்ந்து மடிந்தேன் என்பதில் என்னவிருக்கின்றது? அதற்கு ஏன் மனிதனுக்கு ஆறாவது அறிவு வேண்டும்? இந்த சமூகத்தை பற்றிய சிந்தனை கொஞ்சம் கூட இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஆறறிவு படைத்த மனிதர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு தகுதியற்றவர்கள். நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் சற்று கடினமாக இருக்கலாம், ஆனால் சிந்தித்து பாருங்கள் என்ன நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று. குறை கூறுவது மிகவும் எளிது. குறை கூறுபவர்கள் எல்லாம் கடமையாற்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் பொறுப்புணர்வோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும்.
பொறுப்புணர்வு என்றால் என்ன தெரியுமா? வெறும் குறையை மட்டும் கூறாமல் அந்த குறையை சரி செய்வது எப்படி என்று சிந்திப்பது, அதற்கு என்னால் முடிந்தவற்றை செய்வேன் என்று முயற்சியில் இறங்குவது, அந்த முயற்சியை பெருக்குவது, தன்னுடைய சிந்தனையை மற்றவர்களுக்கும் கடத்துவது, அவர்களையும் செயலாற்ற தூண்டுவது, அதுதான் பொறுப்பு. அந்த பொறுப்புணர்வோடு நாம் நடந்து கொள்ளுகின்றோமா? நடந்து கொள்வோம். தனி மனிதனாக சிந்திப்பதும் ஒரு செயலை தொடங்குவதும் செயலாற்றுவதும் கடினமானது. ஆனால் ஒரு குழுவாக நாம் செயல்படும் பொழுது அது நிச்சயம் சாத்தியமாகும். அந்த ஒரு குழுவாக இணைவதுதான் அறத்தமிழன் பேரியக்கமும் அறத்தமிழன் சமூகமும்.